Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயிலே. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் பச்சை மிளகாய் காரத்துக்கு 1 சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம்னா தக்காளி 1 போதுங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ மேலே மூடி போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இதில் நான் கத்திரிக்காய் சேர்க்க போகிற இந்த கிரேவிக்கு கத்திரிக்காய் 3 மீடியம் சைஸ் கத்திரிக்காய். கத்திரிக்காயினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் கத்திரிக்காவை இந்த டைமில் நான் துருவிட்டு எடுத்துருக்கேன். கத்திரிக்காய் எப்போ சேர்க்குறோமோ அந்த டைமில் துருவிக்குங்க. முன்னாடி கட் பண்ணி வச்சுட்டுனா கருத்து போயிடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 150 கிராம் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கேரட் துருவம் பார்த்திங்கன்னா அதில் துருவிட்டு சேர்த்துருக்கேன். சொத்தை இல்லாமல் நல்லா கத்திரிக்காவை துருவிட்டு சேர்த்துக்குங்க. கத்திரிக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் வதங்க விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் போல் கத்திரிக்காவும் நல்லா வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் சேர்த்த மாதிரியே தெரியாதுங்க, நம்ம துருவிட்டு சேர்க்கறதுனால. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போனால் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்குங்க.
இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவிட்டு ஒரு அரை டம்ளரில் தண்ணீரில், அதாவது தேங்காய் பாலாக திக்காக அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்று ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு 7 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனையோ முறையில் நீங்கள் கத்திரிக்காவை செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி தேங்காய் பால் யூஸ் பண்ணி இந்த கிரேவி செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியான ரெசிபிங்க. இந்த தேங்காய் பால் கத்திரிக்காய் கிரேவி பார்த்திங்கன்னா இடியாப்பம், ஆப்பம், ஊத்தாப்பம், சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதே முறையில் இதே அளவுக்குள்ள இந்த கத்திரிக்காய் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.